omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और कराओ. ஆசைகளையே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் செய்வியுங்கள். कई बच्चे बहुत अच्छे पुरुषार्थी हैं, लेकिन पुरुषार्थ करते करते कहाँ कहाँ पुरुषार्थ अच्छा करने के बाद प्रारब्ध यहाँ ही भोगने की इच्छा रखते हैं. பல குழந்தைகள் நல்ல முயற்சியாளர்கள்தான். ஆனால் சில நேரங்களில் நல்ல முயற்சி செய்த பின்பு இங்கேயே பலனை அடைவதற்கான ஆசை வைக்கிறார்கள். ये भोगने की इच्छा जमा होने में कमी कर देती है, इसलिए प्रारब्ध की इच्छा को खत्म कर सिर्फ अच्छा पुरुषार्थ करो. ஆனால் பலனை அனுபவிப்பதற்கான ஆசையானது எதிர்காலத்தின் சேமிப்பு கணக்கை குறைத்து விடுகிறது. எனவே ஆசையை விட்டுவிட்டு வெறும் நல்ல முயற்சி செய்வதில் ஈடுபடுங்கள். இச்சா கே பஜாய் அச்சா சப்த் யாத் ரக்கோ. எனவே ஆசை என்பதற்கு பதிலாக நன்முயற்சி என்ற வார்த்தையை மட்டும் நினைவில் வையுங்கள். omshanti.